Welcome to Uma's samayal. நான் இப்போ தோசைக்கு தொட்டுக்க தக்காளி குருமா பண்ண போகிறேன். அதுக்கு 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 பெரிய தக்காளி 2 நறுக்கி வச்சுருக்கேன். தேங்காய், இது நல்லா காரமாக இருக்கும் பச்சை மிளகாய், அதனால் 2 வச்சுருக்கேன். முந்திரி, கசகசா, சோம்பு, இதை மட்டும் அரைச்சிக்கலாம். அதில் தேங்காய் போடுறேன், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். முந்திரி ஒரு 5-6 முந்திரி உடச்சி வச்சுருக்கேன். சோம்பு ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு சோம்பு, கசகசா ஒரு ஸ்பூன் குட்டி ஸ்பூனால். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். சின்ன குழி கரண்டியால் ஒரு கரண்டி ஆயில் விட்றேன். கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன், வாசனையாக இருக்கும். 2 பிரிஞ்சி இலை போடுறேன், 2 கிராம்பு, ஒரே துண்டு பட்டை. இப்போ நறுக்கின வெங்காயத்தை போடுறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கல் உப்பு போடுறேன். புதினா ஒரு கை போடுறேன். நறுக்கி வச்ச தக்காளி பழம் இந்த மாதிரி பெருசாகவே நறுக்கிக்கலாம், நல்லாயிருக்கும். ஏன்னா மூடி வச்சு வேக போகிறது, நல்லா வெந்துடும். இஞ்சி பேஸ்ட்டு, பூண்டு பேஸ்ட்டு தனித்தனியாக நான் வீட்டிலையே பண்ணி வச்சுருவேன். இந்த அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை போட்டுடலாம். இது நல்லா தண்ணியாகவே இருக்கலாம். இந்த மிக்சியை அலம்பி விட்டுறேன் அரைச்சதை. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். 2 விசில் வரட்டும். ஸ்டீம் அடங்கிட்டு எடுத்து பார்க்கலாம்.
பொடியாக சாப் பண்ணி வச்சா கொத்தமல்லி போடுறேன். கடைசியாக இறக்கும்போது 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு மிக்சியில் பொட்டுக்கடலை பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது போட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், திக்காகவும் இருக்கும். இந்த மாதிரி கொதி வர்றது இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுறேன். தோசைக்கு, இட்லிக்கெலாம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் தொட்டுக்க. சுவையான தக்காளி குருமா ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.